Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. எள்ளு சாதம் தான் இன்றைக்கி ரெசிபியாக பார்க்க போகிறீங்க. இந்த எள்ளில் ஏகப்பட்ட ஹெல்த் டிப்ஸ் நிறையவே இருக்குங்க. இந்த எள்ளுக்கு ஒரு பழமொழியே சொல்வாங்கங்க, கொழுத்தவனுக்கு கொள்ளும், இளைத்தவனுக்கு எள்ளும் சாப்பிட கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க இந்த எள்ளு சாதத்துக்கும் பொருந்தும். அந்த ஹெல்த் டிப்ஸில் ஒன்று தாங்க அயனு. அதாவது இரத்த சோகை உள்ளவங்க, அயன் பற்றாக்குறை உள்ளவங்க இந்த எள்ளு சாதத்தை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா உடம்புல அயன் பற்றாக்குறையே வராதுங்க. அந்த மாதிரி பார்த்துக்கும். அப்படிப்பட்ட வர பிரசாதம் தாங்க இந்த எள்ளு. அந்த எள்ளை வச்சு எப்படி எள்ளு சாதம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு அதில் நான்ஸ்டிக் தவா வந்து காய வச்சாச்சுங்க. அதில் ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூனு மிளகு இதுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருவோம். ஒரு நாலு வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு கரண்டி வச்சு லைட்டாக கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வறுபடும். இப்போ இது வந்து லைட்டாக நிறம் மாறிடுச்சுங்க. இப்போ வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சுடுவோம். இப்போ அதே வந்து நான்ஸ்டிக் தவாவே வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு அரை கப்பு கருப்பு எள்ளு சேர்த்து அதையும் ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து அந்த பருப்போடு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நான்ஸ்டிக் தவா வந்து மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். நல்ல எண்ணெய் தான் வந்து இது தாளிக்கிறதுக்கு எடுத்துருக்கேங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, வேர்க்கடலை ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, முந்திரி பருப்பு ஒரு பத்து. அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து வரமிளகாய் ரெண்டு மிளகாய் எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது லைட்டாக செவரட்டும். கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. நான் வந்து சாதம் வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட சேர்த்துருவோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த சாதத்தை சேர்த்துட்டு இந்த பருப்பும் சாதமும் ஒன்றா ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுடுங்க. அரைச்சி வச்ச பொடியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பொடி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா இன்னும் பொடி எக்ஸ்ட்ரா தேவைன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பத்து கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துருங்க. இப்போ வந்து இந்த பருப்பு, பருப்பு பொடி, இந்த கருவேப்பிலை, சாதம் எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கலாம். கிண்டிட்டு இப்போ வந்து பிளேட்டில் வந்து மாற்றிக்கோங்க.
எள்ளு சாதம் ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக அதில் வந்து பருப்புங்க, முந்திரி பருப்பு, அந்த வரமிளகாய் காரம், அந்த பொடியோட காரம்லாம் சேரும்போது இந்த எள்ளு சாதம் தனி சுவைங்க. உங்கள் வீட்டில் அடம் பிடிக்கிற குழந்தைங்கள் இருந்தால் கூட இந்த மாதிரி எள்ளு சாதம் செய்து கொடுத்து பாருங்கள். அடிக்கடி லஞ்சுக்கு இந்த எள்ளு சாதத்தை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்துருங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.